ஹலோ மக்களே, வெற்றி துளசி செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. நம்ம அஞ்சலியும் எப்படியாவது சிவராமனை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு நம்ம வெற்றியோட ஹெல்ப் கேட்குறாங்க. ஒரு கட்டத்தில் சிவராமன் இருக்கக்கூடிய இடமும் தெரிஞ்சிடுது. நம்ம அஞ்சலியும் வெற்றியும் சேர்ந்த மாதிரி மகேஷை எதிர்த்து சிவராமனை காப்பாற்றினாங்களா? அதே சமயத்தில் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மீனாட்சி எப்படியாவது தீபா கன்சீவாக இருக்காங்க, அவங்க வயத்தில் வளர குழந்தைய அழிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு செயலை செய்கிறாங்க. அதை நம்ம துளசியும் பார்த்துட்றாங்கன்னே சொல்லலாம். வீடியோக்குள்ள போகிற பண்ணி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம தீபா கன்சீவா இருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனே அபிராமி குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமே பயங்கரமா சந்தோஷத்துல இருக்காங்க. நம்ம துளசி லக்ஷ்மி கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லும்போது லக்ஷ்மியும் ரொம்ப நாளுக்கு அப்புறமா நம்ம குடும்பத்துல ஒரு சந்தோஷமான விஷயம் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு நம்ம லக்ஷ்மியும் துளசிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. சிவகாமியும் நம்ம லக்ஷ்மியை பார்த்த உடனே என்ன லக்ஷ்மி ரொம்பவே சந்தோஷமா இருக்க போல, என்ன விஷயம்னு விசாரிக்கிறாங்க. லக்ஷ்மியும் நம்ம குடும்பத்துக்கு ஒரு புது வாரிசு வரப்போகுதுன்னு சொன்ன உடனே நம்ம ரெங்கம்மாள் பாட்டி கொஞ்சம் வருத்தம் ஆகுறாங்க. இதெல்லாம் கேட்கறதுக்கு சிவராமன் உயிரோட இல்லையே, அவன் மட்டும் இருந்தானா எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படும் போது நம்ம லக்ஷ்மியும் ரங்கம்மாள் பாட்டியை சமாதானப்படுத்துறாங்க. இன்னொரு பக்கம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட மீனாட்சி அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. நம்ம இத்தனை நாளா பட்ட கஷ்டம் எல்லாம் வீண் போயிட்டே, எப்படியாவது இவளுக்கு குழந்தை பிறக்கக்கூடாது, இந்த குடும்பத்துல ஒரு வாரிசு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தானே நான் இத்தனை நாளா இந்த தீபாவுக்கு மருந்தெல்லாம் கொடுத்துட்டு இருந்தேன். இப்ப எல்லாமே சொதப்பி போயிட்டு எல்லாத்துக்கும் காரணம் அந்த துளசி தான். துளசி தான் கண்டுபிடிச்சி அந்த டேப்லெட் எடுக்க விடாம தடுத்துட்டா. அவ மட்டும் இந்நேரத்துக்கு எடுத்துட்டு இருந்தானா இப்போ வரைக்கும் இவளுக்கு குழந்தை இல்லாம தான் இருந்திருக்கோம். இப்போ என்ன செய்யறது, ஈஸ்வரமூர்த்தி குடும்பத்தை நம்ம பழி வாங்கியே ஆகணும், இந்த குடும்பத்துல இனி ஒரு வாரிசு வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி அடுத்த திட்டத்தை போட ஆரம்பிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்துல நம்ம அபிராமியும் தீபாவை தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க. தீபா கிட்ட வந்து உனக்கு என்னன்னாலும் என்கிட்ட கேளு, அம்மா செய்து தரேன், ஏதாவது வேணும்னா இங்கே இருந்துக்கோ, நான் என்கிட்ட சொன்னா மட்டும் போதும், நீ வரணும்னு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தீபாவை தாங்குறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த மீனாட்சியும் எப்படியாவது தீபாவோட வயிற்றுல வளர குழந்தைய அழைச்சே ஆகணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அது மாதிரி நம்ம அபிராமி கிட்ட சரி தீபாவை பார்த்துக்கிறதுக்காண்டி தனியாக ஒரு ஆளை அரேஞ்ச் பண்ணுவாத்த, அது நல்லா தானே இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அபிராமி நீ சொல்றது எல்லாமே சரிதான், தீபா இப்போ கன்சீவா இருக்கா, அதனால அவளை மட்டும் பார்த்துக்கிறதுக்கு யாராவது ஒருத்தங்களை உனக்கு தெரியுமா, நீ அவங்கள அரேஞ்ச் பண்ண அப்படின்னு மீனாட்சி கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைக்கிறாங்க. மீனாட்சி தீபாவை பார்க்கறதுக்காண்டி ஒருத்தங்களை அரேஞ்ச் பண்றாங்க. மீனாட்சி அவங்களும் சேர்ந்த மாதிரி எப்படியாவது தீபாவோட வயிற்றுல வளர குழந்தைய அழிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவெடுக்கிறாங்க. மீனாட்சி அவங்கள்ட்ட இந்த பால்ல இதை மிக்ஸ் பண்ணி கொடு, கண்டிப்பா இந்த தீபா இதை குடிச்சு முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு செயலை செய்து வைக்கிறாங்க. தீபா கிட்ட போகும்போது அந்த பாலும் தவறுதெல்லாம் கீழே சிந்திடுது. அதை பார்த்த உடனே அபிராமியும் சரி இந்த பாலும் தான் கீழே விழுந்துட்டு இல்லை வேற ஒன்று எடுத்துட்டு வான்னு சொல்லிடுறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த மீனாட்சி அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. நம்ம ஒரு பிளான் பண்ணா எல்லாமே சொதப்பிடுது, இப்ப என்ன செய்யறது, சரி எப்படியாவது இந்த குடும்பத்துக்கு ஒரு வாரிசு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அடுத்த திட்டத்தை போட ஆரம்பிக்கிறாங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்துல அந்த பால் சிந்தின இடத்துல ஒரு பூனை அந்த குடிச்சிருது.
நம்ம துளசி பார்க்குறாங்க, ஒரு பூனையும் அதே இடத்துல செத்து கிடக்குது. இதை பார்த்த உடனே துளசி சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாங்க. மீனாட்சியும் அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது துளசியும் என்னக்கா எதற்காக இப்படி எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு விசாரிக்கும் போது மீனாட்சி அந்த இடத்துல பதட்டமா பேச ஆரம்பிக்கிறாங்க. நம்ம துளசிக்கு புரிய ஆரம்பிக்குது, இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்கு, இதுல வேற ஒரு பூனை இப்படி இருக்கே, அது பக்கத்துல பால் வேற இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துளசிக்கும் மீனாட்சியோட சுய ரூபம் எல்லாமே புரிய ஆரம்பிக்குன்னே சொல்லலாம். அதே சமயத்துல இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அஞ்சலியை எப்படியாவது தன்னோட அப்பாவை மீட்டெடுக்கணும்னு சொல்லிட்டு வெற்றியோட ஹெல்ப் கேட்குறாங்க. அதே சமயத்துல அந்த ஃபைல் மட்டும் நம்ம கைக்கு கிடச்சதுன்னா எல்லா உண்மையும் வெளிவரும். ஏற்கனவே ஒருக்கா இன்சூரன்ஸ் சம்மந்தமாட்டு நம்ம அப்பாவுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்கும்போது அப்பாவுக்கும் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் உள்ள டீட்டெயிலுக்கும் பிளட் குரூப் சரியாட்டி இல்லைன்னு சொன்னாங்க. அந்த ரிப்போர்ட் மட்டும் நமக்கு கையில் கிடச்சிச்சுன்னா எல்லா டீட்டெயிலுமே நமக்கு தெளிவாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு சொல்லிட்டு அஞ்சலியும் வெற்றிக்கிட்ட சொல்லும்போது வெற்றியை நீ எதுக்குமே கவலைப்படாத, எப்படியாவது அந்த ஃபைலை வாங்கி தர வேண்டியது என்னோட பொறுப்புன்னு சொல்லிட்டு நம்ம அஞ்சலியும் வெற்றியும் செம மாசம் அந்த இடத்துக்கு போகிறாங்க. என்னதான் சொன்னாலும் மகேஷ் சொன்னபடி அந்த ஆள் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஃபைலை நான் தரவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னபோது நம்ம வெற்றி செம மாசம் மிரட்டி நம்ம ஃபைலை வாங்கிடுறாங்க. ஃபைலை வாங்கிட்டு வந்தோடனே இந்த விஷயம் எல்லாம் மகேஷுக்கு தெரிய ஆரம்பிக்குது. சார் நான் எவ்வளோதான் முயற்சி செய்தோம், என்னால் எதுவுமே பண்ண முடியலை, அந்த ஃபைலை வெற்றி வந்து எடுத்துகிட்டு போயிட்டா அப்படின்னு சொன்ன உடனே நம்ம மகேஷை எப்படியாவது வெற்றியை போட்டு தள்ளிடணும், வெற்றிகிட்ட இருக்கக்கூடிய ஃபைல் நம்ம கைக்கு வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணி ரவுடி கும்பல் எல்லாத்தையுமே அந்த இடத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க. நம்ம வெற்றியை செம மாசா எல்லா ரவுடி கும்பலையும் அடித்து துவம்சம் பண்ணிட்டு ஒரு கட்டத்தில் நம்ம அஞ்சலியும் வெற்றிக்கிட்ட மாமா அந்த ஃபைல் ரொம்பவே முக்கியம், அந்த ஃபைலை பார்த்தா தான் நமக்கு எல்லா டீட்டெயிலும் தெரியும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம வெற்றி அந்த ஃபைலை திருப்பி நம்ம அஞ்சலி கிட்ட கொடுத்துறாங்கன்னு சொல்லலாம். நம்ம அஞ்சலி அந்த ஃபைலை பார்த்தோன்னே இந்த ரிப்போர்ட்ல எதுவுமே அப்பா இறந்த மாதிரி ஒரு டீட்டெயிலுமே இல்லையே, அப்பா நிஜமாவே அப்பா உயிரோட தான் இருக்காங்க, ஆனால் எங்கே இருக்காங்கன்னு தான் தெரிய மாட்டேங்குது அப்படி சொன்ன உடனே நம்ம வெற்றியும் வேற எங்கே இருப்பாங்க, கண்டிப்பாக இந்த மகேஷ் தான் எங்கேயாவது அடைச்சி வச்சிருப்பான், மகேஷை தவிர வேற யாருமே இந்த ஒரு செயலை செய்திருக்க வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம வெற்றி அஞ்சலி கிட்ட சொல்றாங்க. அஞ்சலியும் நீங்க சொல்றது எல்லாமே சரிதான் மாமா, கண்டிப்பா அந்த மகேஷ் தான் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஆளாட்டிருக்கோம், ஆனா அந்த இடத்த எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு யோசிக்கும் போது நம்ம வெற்றியும் அஞ்சலி கிட்ட நீ ஏதோ மாமாவோட காப்பு கிடைச்சதா சொன்னல, அதெல்லாம் எந்த இடம் தெரியுமா, அது மகேஷோட வீடு தான், ஆனால் இந்நேரத்துக்கு எப்படி இந்த ஃபைல் கிடைச்ச விஷயம் மகேஷுக்கு தெரிஞ்சிருக்கும், அதனால மகேஷ் அந்த இடத்த மாற்றக்கூடிய எல்லா வாய்ப்புமே இருக்குதே அப்படின்னு வெற்றிக்கிட்ட சொல்றாங்க. வெற்றி அஞ்சலி கிட்ட நீ சொல்றது எல்லாமே சரியா தான் இருக்கு, மகேஷ் அப்படிப்பட்ட ஆளு தான், கண்டிப்பா இடத்த மாற்றக்கூடிய வாய்ப்பு அதிகம்னு சொல்லிடுறாங்க. துளசி அஞ்சலி கிட்ட ஃபோன் பண்ணி அஞ்சலி அப்பா பத்தின ஏதாவது டீட்டெயில் கிடைச்சதா அப்படின்னு விசாரிக்கிறாங்க. நம்ம அஞ்சலியும் துளசி கிட்ட இல்லக்கா இது வரைக்கும் எதுவுமே டீட்டெயில் தெரியல, ஆனா நம்ம ஃபைல் மட்டும் கையில கிடைச்சிருக்கு, அதுல அப்பா வந்து இறந்த மாதிரி ஒரு ரிப்போர்ட் இல்லை, எனக்கு ஏதோ அப்பா வந்து உயிரோட தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் வருது, இப்போதைக்கு நம்ம அம்மாவுக்கு எதுவுமே தெரியாண்டா, ஏற்கனவே அம்மா கிட்ட இந்த மாதிரி ஒரு விஷயம் சொன்னபோது சந்தோஷமா இருந்தாங்க, அதே சமயத்துல மறுபடியும் அப்பா இல்லைன்னு தெரிஞ்சு ரொம்பவே வருத்தப்பட்டாங்க, எதுனாலுமே நம்ம அப்பாவை கண்டுபிடிச்ச அப்புறமா லக்ஷ்மி அம்மா கிட்ட சொல்லிக்கலான்னு நம்ம அஞ்சலி துளசியும் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. வெற்றியும் நம்ம அஞ்சலி கிட்ட வந்து சரி மாமாவோட காப்பு ஒரு இடத்துல கிடச்சுன்னு சொன்னல, அது அந்த இடத்துக்குள்ள போய் பார்க்கலாம். அதே சமயத்தில் மகேஷ் எங்கெல்லாம் போனான் அப்படிங்கிற லொக்கேஷனை ட்ராக் பண்ணாலே நமக்கு எல்லா விஷயமும் தெரிய ஆரம்பிச்சுன்னு சொல்லிட்டு நம்ம வெற்றியும் அஞ்சலி சேர்ந்த மாதிரி அந்த இடத்த கண்டுபிடிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். இங்கே இருந்தால் சத்தம் வருது அப்படின்னு சொல்லி அந்த ஷட்டரை எப்படியாவது உடைக்கணும்னு நம்ம அஞ்சலியும் வெற்றியும் சேர்ந்து அந்த ஷட்டரை உடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மகேஷுக்கு சந்தேகம் வந்துட்டு எப்படி இருந்தாலும் வெற்றி அந்த இடத்த கண்டுபிடிச்சிருப்பான், ஏற்கனவே ஃபைலு கையில் கிடச்சிட்டு இப்போதைக்கு அஞ்சலிக்கும் வெற்றிக்கும் எல்லா விஷயமும் தெரிய ஆரம்பிச்சிருக்கோம். கண்டிப்பாக சிவராமன் உயிரோடு இருக்கக்கூடிய விஷயம் இப்போ அவங்களுக்கு கன்ஃபார்ம் ஆயிருக்கும், அந்த இடத்துக்கு தான் வந்திருப்பாங்க. எப்படியாவது அந்த சிவராமனை காப்பாற்றுறதுக்கு முன்னாடி அந்த இடத்துக்கு நம்ம போயிடணும்னு சொல்லிட்டு மகேஷும் ஃபாஸ்ட்டாக நம்ம வெற்றி அஞ்சலி இருக்கக்கூடிய இடத்துக்கே வராங்க. எப்படியாவது தன்னோட மாமாவை காப்பாற்ற சொல்லி நம்ம வெற்றி அந்த இடத்துல ஷட்டரை கல் வச்சு உடைச்சிட்டு இருக்கும்போது கரெக்டாக நம்ம மகேஷ் பின்னாடி வந்துடுறாங்க. மகேஷை நம்ம அஞ்சலி தடுத்து நிறுத்துறாங்க. என்னதான் இருந்தாலும் மகேஷ் விடுற மாதிரி இல்லை, நம்ம வெற்றியும் மகேஷை சரியா அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு நீ தான் என்னோட மாமாவை இங்கே கடத்தி வச்சிருக்க வாய்ப்பு உன்னை தவிர யாருமே இதை பண்ண மாட்டாங்க அப்படி சொல்லும்போது மகேஷும் என்ன அஞ்சலி இவங்க கூட சேர்ந்துட்டு நீயும் என்ன சந்தேகப்படுற, என்னை புரிஞ்சுக்கிட்டதா அவ்வளோதானா அப்படி சொல்லும்போது நம்ம அஞ்சலி நீ ஒரு சைக்கோ, கண்டிப்பாக என்னோட குடும்பத்தை நீ தான் இந்த மாதிரி சேர்ந்திருப்ப, நீ ஏற்கனவே முருகன் அண்ணாவோட அம்மாவை அடைச்சி வச்சவன் தானே, அதனால நீ தான் என்னோட அப்பாவை ஏதாவது செய்திருப்ப, எனக்கு உன் மேலே தான் சந்தேகமாக இருக்குது, சொல்கிறா என்னோட அப்பாவை எங்கே மறைச்சி வச்சிருக்கேன்னு சொல்லி நம்ம மகேஷை பார்த்து அஞ்சலியும் சரியா கேள்வி கேட்கும்போது மகேஷ் அதை ஒத்துக்கிறது மாதிரி இல்லை. ஏன் அஞ்சலி என் மேலே சந்தேகப்படுற, வெற்றி நீ கூடவா என்னை புரிஞ்சுக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெற்றியும் அஞ்சலியும் எதிர்த்து நம்ம மகேஷ் ஒரு செயலை செய்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் சிவராமனும் அந்த ஷட்டருக்குள்ளே இருந்துட்டு அந்த சேரெல்லாம் அசைச்சு பார்க்குறாங்க. நம்ம வெற்றிக்கு புரிய ஆரம்பிக்குது கண்டிப்பாக உள்ள யாரோ இருக்காங்கன்னு சொல்லிட்டு. என்ன இருந்தாலும் மகேஷ் நம்ம வெற்றியை அந்த ஷட்டரை ஓப்பன் பண்ண விடாமல் தடுக்கிறாங்கன்னே சொல்லலாம்.